என்னது மிளகாயே இல்லாமல் கார சட்னி அரைக்கலாமா? ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. நீங்கள் வந்து காரமே இல்லாமல் சூப்பரான டேஸ்டியான கார சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா? ஆனால் அது வந்து கார சட்னின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் கூட காரமே இருக்காது. ஸோ அப்படி ஒரு டேஸ்டான கார சட்னி தான் காரமே இல்லாமல் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து முதல்ல வந்து வதக்குறதுல தாங்க டேஸ்ட்டாக இருக்கணும். இந்த கார சட்னி இதை வந்து தக்காளி சட்னின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முதல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகுளுந்தம் பருப்பு ஃப்ரெஷ்ஷாக நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு போட்டு கடுகுளுந்தம் பருப்பு ஃப்ரெஷ்ஷாக வெடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு காரத்தன்மை எது எதுலலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தில் காரத்தன்மை அதிகமாகவே இருக்கும், பூண்டில் காரத்தன்மை அதிகமாகவே இருக்கும். ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம நிறைய மிளகாய்களை போட்டு அரைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்பவே காரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் நல்லா கலர்ஃபுல்லாக கார சட்னி வேணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு சூப்பரான டேஸ்டான டிஃபன் சட்னி ரெசிபி தான் இது. இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்க சாப்பிடும் போது இதுவே வந்து காரம் ஓவரால் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கலாம். கொஞ்சம் கூட பச்சை வாசனையே இல்லாமல் வதக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி செய்றீங்களோ அந்த அளவுக்கு சட்னி செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நல்ல தக்காளி பழம், பழுத்த தக்காளி பழம் தான் இதுக்கு நீங்கள் சேர்க்கணும். அதுவும் நல்ல ரெட் கலராக எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பழம் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம், சின்ன பழமாக இருந்தால். நான் வந்து அஞ்சாறு பழத்தை இந்த மாதிரி வந்து நாலாக கீறி வச்சுருக்கேன். ஸோ இந்த பழத்தை வந்து நல்லா வதங்கி இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் பூண்டு கலர் சேஞ்ச் ஆனால் தான் வந்து பச்சை வாசனை இல்லாமல் ரொம்ப காரத்தன்மை இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் நம்ம தக்காளி பழத்தை ஆட் பண்ணிடலாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த சட்னி வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் மிளகாய் இல்லை, ஸோ எப்படிடா தக்காளி கார சட்னி அரைக்கிறதுன்னு சொல்லி யோசனை பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஈஸியாக டேஸ்ட்டாக வந்து உங்கள் பசங்களை செஞ்சு கொடுங்க. இது மெயினாக நம்ம வந்து நல்லா வதக்கணும். எந்த அளவு வதக்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ ஃபைனலாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போடுங்க. அது எதுக்காக நம்ம போடுறோம்னா காரமே இல்லாமல் நம்ம கார சட்னி செய்கிறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து வதக்கிடுங்க. இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து லைட்டாக போட்டிங்கன்னா போதும். ஏன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக மட்டும்தான் போடுவாங்க, அதில் காரத்தன்மையே இருக்காது. ஸோ இந்த மாதிரி போட்டு வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அப்படியே மாற்றிக்கங்க. மாற்றிட்டு நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த சட்னியை இப்படி நான் சொல்கிற மெத்தடில் மட்டும் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். உங்கள் பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம மிளகாயே போடாமல் கார சட்னி இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக போட்டால் இப்போ உப்பு வந்து இதில் நான் சேர்த்துருக்கேன். லைட்டாக அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் வதக்கும் போதே தாராளமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட டேஸ்டியான கார சட்னி, அதாவது தக்காளி சட்னி செம்ம பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசி அந்த ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம் நம்ம சட்னிக்கு. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து இந்த தாளிப்பை வந்து நீங்கள் அரைச்சி வச்சிருக்க அந்த டேஸ்டான கார சட்னியோட சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க செம்ம செம்ம டேஸ்டான பர்ஃபெக்டான காரமே இல்லாத சட்னி, மிளகாயே போடாமல் நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ இந்த சட்னி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இனிமேல் வரமிளகாய் இல்லையே, காஞ்ச மிளகாய் இல்லையே, கடைக்கு போகணுமே, எப்படா சட்னி அரைக்கிறதுன்னு சொல்லி யோசிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சட்னியை நம்ம வந்து தோசைக்கு வச்சு சாப்பிட போகிறோம். சுத்தர கொஞ்சம் கூட காரத்தன்மையே இருக்காது, அப்படி தான் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thank you.